வணக்கம் இயற்கை விவசாய நண்பர்களே, இது உங்கள் மகேஷ்குமார், திருச்சி லால்குடியிலேருந்து பேசுகிறேங்க. முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க, கொஞ்ச நாளாக நான் வீடியோ போடுறத நிறுத்தியிருந்தேன். ஏன்னா இந்த கோடை காலத்தில் என்னால் இந்த வேலியை காப்பாற்றுறதுக்கு டைம் பத்தலைங்க. அது மட்டும் இல்லாமல் கோடை காலத்தில் இலைங்கெல்லாம் விதிர்ந்து குச்சி குச்சியாக நின்றுச்சுங்க. அதை காப்பாற்றுறதுக்காக நான் போராட வேண்டிய ஆயிடுச்சு. அதனால் நான் எந்த ஃபோக்கஸும் பண்ணலைங்க. இந்த கோடை காலத்தில் வந்து ரொம்ப வெயில் அதிகங்க. நான் என்னாலலாம் நிற்கவே முடியல. நம்ம பார்த்த வேலைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. கொஞ்சம் நேரம் நிற்பேன், வெயில் வேர்த்து ஊற்றும், கண்ணங்கரேன்னு ஆகிட்டேன். வீட்டிலலாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் நம்ம எடுத்த காரியத்தில் ஏதாவது பண்ணணும்னு நினச்சதுனால இதை காப்பாற்றுறதுக்கு போரா போராடுறதுக்கே எனக்கு நேரம் சரியாக போயிடுச்சு. இருந்தாலும் நான் ஓரளவுக்கு அதை காப்பாற்றிட்டேங்க. அதை பற்றி உங்களோட பகிர்ந்துக்கணுன்றது தான் என்னோடய விருப்பம். இப்போ இந்த எனக்கு ஒரு ரெண்டு மூணு மழை இங்கே கிடச்சிச்சு. அதனால் திருப்பி வேலியெல்லாம் நல்லா துளுத்துச்சுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அடிக்கு அஞ்சு குச்சி அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு குச்சி உயிரோடு இருக்கும், ரெண்டு குச்சி இறந்துருச்சு. இப்போ அந்த குச்சி வளர்ந்த குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த குச்சியை வந்து நான் வளர்ந்த குச்சியை மேலே வளர்ந்த குச்சியை எடுத்து அந்த எங்கெங்கே இறந்துருக்கோ அதை நான் திருப்பி ஊனி அதை அந்த கேப்பெல்லாம் அடைக்கணுங்க. பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லா இருக்க மாதிரி தெரியும். ஆனால் நடுவில் ஒரு குச்சி வந்து இறந்துருக்கும். அதை நம்ம கண்டுபிடிச்சி பண்ணணுங்க. இப்போதைக்கு இந்த தோட்டத்தில் வந்து இது ஒரு பகுதிங்க. இது ஒரு எழுபத்தஞ்சி சென்ட்டு. மொத்தம் நான் போட்டிருக்கிறது நாலேகால் ஏக்கரு. இந்த எழுபத்தஞ்சி சென்ட்டுக்குள்ள இடத்த இப்போ வேலி எனக்கு ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம ஏதாவது என்னாவது பண்ணுவோம், இந்த மழை காலத்துக்கு ஏதாவது பண்ணுவோன்னு சொல்லிட்டு இதை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த உயிர் வேலியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு ஆண்டுகள் வந்து பராமரிப்பு இருக்கணும். நான் வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. அதில் நிறைய கஷ்டங்கள்லாம் இருந்தது. இருந்தாலும் அதை ஓரளவுக்கு காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்க. இப்போதைக்கு இந்த குச்சியெல்லாம் நான் வெட்டி திருப்பி இந்த கேப்பெல்லாம் அடைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கலான்னு இருக்கேங்க. இன்னும் ஒரு வருஷம் பண்ணிட்டேன்னா எனக்கு ஈஸியாக இருங்க. இந்த கோடை காலத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணி இல்லாமல் வேலி இல்லை இலைகள்லாம் விழுந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. அதனால் வேலியை ஒட்டியே ஒரு கான் மாதிரி எடுத்து என்னோடய ட்ரிப்பில் வந்து வர தண்ணியை அதுக்கு வந்து ஒரு பாஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அப்படியே பாய்ச்சுற மாதிரி ஒவ்வொரு ஏரியாவாக பாய்ச்சிட்டு வந்தாங்க. இப்போ இது சின்ன இடமா இருந்தால் பரவாயில்ல, மொத்தம் நாலேகால் ஏக்கருங்கிறப்ப பார்ட் பார்ட்டாக நம்ம பண்ணணுங்க.
ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்கிறேங்க. நீங்கள் உங்கள் தோட்டத்தில் ட்ரிப்பு போடுறப்ப அது ட்ரிப்பு ஒவ்வொரு அவுட்லெட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் வேலிக்கு பக்கத்தில் இருக்க மாதிரி அமைச்சிக்கிங்க. அப்போ தான் நம்ம வந்து அந்த பைப்பை திறந்து விட்டால் கானில் தண்ணி ஓடி அந்த வேலியை காப்பாற்ற முடியுங்க. அதனால் நீங்கள் அதனால் நீங்கள் டிசைன் பண்ணுறப்பயே அந்த அந்த பைப் லைன்லாம் அங்கங்கே வர மாதிரி செட் பண்ணிக்கோங்க. நான் அதெல்லாம் முன்னாடி செட் பண்ணலை. அதனால் பெரிய டியூப்பை வாங்கி ஒவ்வொரு இடமும் விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் ட்ரிப்பு போடுறப்ப இந்த பிளான் பண்ணி பண்ணிட்டதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாகிடுச்சிங்க.
நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பில் வந்து ஒரு நாலஞ்சு அவுட்புட் வருங்க வெளியில் இடத்த பொறுத்து. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த தண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு அந்த வேலியை நம்ம காப்பாற்ற முடியுங்க. அதனால் நீங்கள் வந்து உயிர் வேலி வைக்கிறப்ப தண்ணி வந்து ரொம்ப அவசியங்க. தண்ணி இல்லாத இடத்துல உயிர் வேலி அமைக்கணுன்றதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் யோசிச்சுக்குங்க. அதே போல் நான் இந்த வேலியை வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பும் பண்ணணுங்க. சைட்லலாம் இருக்கு இல்லையா, நிலத்துக்கு அந்த பக்கத்து அடுத்தவங்க காட்டுக்குள்ளே அந்த கிளைகள்லாம் போயிட்டுருக்கும், அவங்க திட்டுவாங்க, அது ஒரு பிரச்சனைங்க. அதனால் நீங்கள் வேலி அமைக்கிறப்ப உங்கள் இடத்துலேருந்து உள்ளே ஒரு மூணு அடி நாலு அடி தள்ளி வைங்க. நாளைக்கு ஃப்யூச்சரில் வந்து போய் பராமரிப்பு வெட்டுறதுக்கெல்லாம் நம்ம காட்டுக்குள்ளேயே நடந்து போய் பண்ணுற மாதிரி பண்ணணுங்க. நான் அதை பண்ணலைங்க, ஒரே ஒரு அடி விட்டேன், அது ஒரு பெரிய பிரச்சனைங்க. பக்கத்து வீட்டுக்கா பக்கத்து காட்டுக்காரங்க என் இடத்துக்கு உன்னோட கிளை வருது அது இதுன்னு பிரச்சனை பண்ண பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வேலி அமைக்கிறப்ப இதெல்லாம் யோசித்து பண்ணுங்கள். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்கள் கல்லுக்கால் இருக்கு இல்லையா, அளவு கல்லுக்கால்லேருந்து ஒரு மூணு அடி நாலு அடி தள்ளி வேலி ஊனுங்க. நாளைக்கு ஃப்யூச்சரில் நீங்கள் நடந்து போய் அதை பராமரிப்பு பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க, அதை மறந்துடாதீங்க. அதே போல் தண்ணி இப்போ வசதியும் நீங்கள் வந்து வேலிக்கு பண்ணிக்கங்க. இல்லை ட்ரிப்பு ஒயர் லைனில் போகிற மாதிரியும் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த வே உயிர் வேலியில் வந்து நம்மளுக்கு அட்வான்டேஜ் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, இதை நம்ம ஆடு மாடு வளர்க்குறதுக்கு தீவனங்களாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று அந்த வேலி ஓரத்தில் நான் வந்து அகத்தி, அப்புறம் சூபா புல் சூபா புல், அந்த வேலி மசாலு, இந்த மரங்கள் சம்மந்தப்பட்ட ஆடு திங்கிற மாதிரி உள்ள வகைகளை வச்சோம்னா நம்மளுக்கு வந்து வேலியிலேருந்து நம்மளுக்கு அந்த அதுக்கான தீவனத்தை எடுத்துக்கலாங்க. அது ஒரு அட்வான்டேஜுங்க. அதே போல் இந்த மாதிரி வேலி அமைக்கிறப்ப, கிளுவை வேலியை அமைக்கிறப்ப நீங்கள் வந்து ஆடு மாடு இல்லாத இடத்துல அமைங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டங்க. என்னோடய பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பேன்னு தெரிஞ்சிருக்கும். அதே போல் என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோட டைட்டில் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச செலவில் உயிர்வேலி அமைப்பதுன்னு நான் ஆரம்பிச்சிருப்பேன். ஆனால் குறைஞ்ச செலவுலாம் ஆகலைங்க. நான் மாற்றி மாற்றி பண்ணி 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 அது எங்கேயோ வந்து நின்றுச்சு. அதெல்லாம் கணக்கு கணக்கு பண்ணோம்னா அவ்வளோதாங்க. அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இது மாதிரி ஐடிலேருந்து வந்து இந்த மாதிரி விவசாயம்லாம் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இதில் ரிட்டர்ன்லாம் அவ்வளோ பெருசாக வராதுங்க. வீட்டோட சப்போர்ட்டுக்கு நாளுக்கு நாள் போக போக கம்மியாயிரும். என்னமோ பண்ணிகிட்ருக்கான்னு விட்ருவாங்க. நம்ம இது ஒரு வேளை இதில் நல்லா சக்ஸஸ் ஆகி நம்ம ஜெயிச்சிட்டோம்னா பரவாயில்ல, கஷ்டப்பட்டான் நல்லா ஓரளவு கொண்டு வந்துட்டாம்பாங்க. நம்மளுக்கு ஏதாவது தப்பாக நடந்துச்சுன்னா இருக்கிற காசெல்லாம் அழிச்சிட்டான் அப்படிம்பாங்க. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறப்ப ஃபினான்ஷியலாக நம்ம பேக்ரவுண்ட் பண்ணிக்கணும். எனக்கு நிறைய கால்ஸ் வரும். நான் எல்லாத்துட்டையும் சொல்கிறது அப்படி தான், நீங்கள் மொதல் வந்து உங்கள் ஃபினான்ஷியலாக நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணுங்கள். எல்லாத்தையும் விட்டுட்டு நான் ஒரேடியாக ஐடியை விட்டுட்டு நான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணுறேன்ட்டு வராதிங்க. பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே நீங்கள் உங்கள் வேலையை விட்டுட்டு ஃபினான்ஷியலாக பேக்கப்லாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க. நானும் இருபத்தி ரெண்டு வருஷம் கழித்து தாங்க வந்தேன். இருந்தாலும் என்னால் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் ஏதோ வச்சு சமாளிச்சிட்ருக்கேங்க. ஆனால் விவசாயத்துலேருந்து எனக்கு ஒன்றும் பெருசாலாம் வரலைங்க. நில மதிப்பு வந்து அதிகமாக இருக்குங்க. அது எனக்கு பெனிஃபிட்டு தான். ஆனால் இதுலேருந்து உள்ளேருந்து நம்ம பண்ணி கொண்டு போனோம்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கெல்லாம் மதிப்பு இருக்காது. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால் எனக்கு தேவையான விஷயங்கள், என் குடும்பத்துக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் உள்ளே பண்ண போகிறேன். நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் சொல்லியிருப்பேங்க, நிறைய இடத்துல டிம்பர் மரங்கள்லாம் வச்சு விட்டுட்டேன். நான் அடுத்தடுத்த பிளானுக்கு வந்து ரெடி ஆகிட்ருக்கேங்க. ஒவ்வொரு அப்டேட்டும் நான் என்னென்ன பண்ணுறேன்னு பண்ணுறேன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதே போல் நான் என்ன தப்பு பண்ணணும்னு சொல்ல விஷயங்களும் உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்ருக்கேன். ஏன் சொல்லிகிட்ருக்கேன்னா, நீங்களும் நான் பண்ண தப்பை பண்ணாதீங்க, கஷ்டப்படுவீங்க. அதனால் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட நேர்மையாக பகிர்ந்துக்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிடுறேங்க. இந்த வீடியோவில் பார்க்குறப்ப எல்லாமே நல்லா இருக்குங்க. ஆனால் செயல்முறையில் வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் வந்து ஒரு நாலு ஒரு இடத்துக்கு நாலு இடம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க பண்ண தப்புகள்லாம் நீங்கள் திருத்திக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் அலையிறது உங்களுக்கு வந்து குறையுங்க. அதே போல் காசும் கொஞ்சம் மிச்சப்படுத்த முடியும். அதே போல் நீங்கள் வேலையில் இருக்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட பணம் இருந்தால் எப்போ வேணாலும் என்ன என்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணிக்கலாங்க. அதனால் நீங்கள் வேலையை மட்டும் விட்டுறாதீங்க. உங்கள் ஏஜை வச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அதனால் நீங்கள் உங்கள் ஏ எங்கே எங்கே இருக்கப்பயே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிவிட்டு ஃபைனலாக நான் வேலையை விட்டு வரப்போ உங்களுக்கு ஒரு காடோ உங்களுக்கான தோட்டமோ ரெடியாக இருக்கிறப்ப பண்ணணுங்க. இப்போ வேலையை விட்டுட்டு இனிஷியலாக என்னை மாதிரி வேலி அமைக்கிறேன், தோட்டம் அமைக்கிறேன்னுட்டு வந்தீங்கன்னா நாளாகுங்க. ஏன்னா ஏன்னா இதெல்லாம் ரெடியாகி வரத்துக்கு அஞ்சு பத்து வருஷம் ஆகும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நன்றி, வணக்கம்.